அனைவருக்கும் மதிய வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் இருங்கலாக்குறிச்சி கிராம நலசங்கத்தின் மூலம் முதியோர்களுக்கு உணவு வழங்கும் இந்த இல்லத்தில் இன்றைய தினம் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் நகரைச் சேர்ந்த திரு இளைய பெருமாள், திருமதி பாத்திமா அவர்களின் அன்பு புதல்வி சிவசங்கரி அவர்களுக்கு ஜூன் 3ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடியதை தொடர்ந்து இன்று நம் முதியோர்களுக்கு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கியுள்ளார்கள். இந்த தர்ம சிந்தனை உள்ளம் கொண்ட திருநெறிச்செல்வி சிவசங்கரி மற்றும் திரு இளைய பெருமாள், திருமதி பாத்திமா அவர்கள் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு நோய் நொடியின்றி பல்லாண்டுகள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மனதார வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். இந்த உணவு நமக்கு கொடுக்க உதவிய நம் போன்றவர்களுக்கு தேடிச் சென்று உணவு வழங்கி வரும் தமிழர்கள் நலவாழ்வு குழுவினரும் குழுவினரைச் சேர்ந்த அனைவரும் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு நோய் நொடியின்றி பல்லாண்டுகள் வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். இந்த உணவு வழங்க உதவிய திரு இளைய பெருமாள், திருமதி பாத்திமா, திருநெறிச்செல்வி சிவசங்கரி மற்றும் தமிழர்கள் நலவாழ்வு குழுவினருக்கும் எனது சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இரு, இரு.